அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 4/5/2025 சித்திரை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. சூரிய உதயம் 5:56. சூரிய லக்னம் மேசம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலம் முன்னேற்றம் காணலாம். பணியில் உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் மோதல்கள் காணப்படக்கூடியதாக இருக்கு. பணியிட சூழல் நல்ல முறையில் அமைய பதட்டத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேணும். ஈகோ உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இன்று அதிகரிக்கும் செலவினங்கள் காணப்படலாம். நிதியில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க சிக்கனமும் சேமிப்பும் அவசியம். நிலையான ஆரோக்கியத்தில் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையான போக்கு காணக்கூடிய நாள். இதனால் எளிதில் நீங்கள் உணர்ச்சி வசப்படலாம். அது மட்டும் இல்லாமல் பயனுள்ள முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பணியிட வளர்ச்சி காணப்படுகிறது. உங்களுடைய பணிகளை உற்சாகமாகவும் எளிதாகவும் நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய பணிகளை விரும்பி நீங்கள் மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணையிடத்தில் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்வீங்க. உறவின் பிணைப்பை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்குது. பணப்புழக்கம் அதிக அளவில் காணப்படும். பணம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தகவல் பரிமாற்றத்தின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிறந்த திட்டமிடல் வேண்டும். உறுதியை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் செய்யும் பணியில் செயல்திறன் உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் முயற்சி அதிக அளவில் இருந்தாலுமே அதில் அங்கீகாரம் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உங்கள் துணையிடத்தில் பேசும்போது நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். அதிக அளவில் பணத்தை தக்க வைத்துக்கொள்ள இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்காது. பண பற்றாக்குறை காணப்படும் அல்லது உங்களின் சம்பாதிக்கும் ஆற்றல் குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. தொண்டை வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக விஷயங்களில் ஆர்வத்தை வளர்த்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியும் ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இழந்தது போன்ற உணர்வு காணப்படலாம். பணியில் குறைந்த வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகளை மேம்படுத்த பயனுள்ள திட்டங்களை நீங்கள் தீட்ட வேண்டும். சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் குடும்ப பிரச்சனை குறித்து உங்கள் துணையிடத்தில் கலந்தோசிப்பீங்க. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பணத்தை சாதுரியமாக நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்களை ஆற்றுவதில் சில தடைகள் காணப்படலாம். இன்றைய நாளை நீங்கள் கவனமுடன் திட்டமிட வேண்டும். பணிகளை எளிதாக ஆற்ற நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் ஆற்ற திட்டமிடல் வேண்டியதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மாறுபடும் மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. நட்பான சகஜமான அணுகுமுறை தேவை. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவலையை ஏற்படுத்தும். தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. கால்களில் விரைப்புத்தன்மை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நாள். உங்களுடைய இலக்குகளை அடைந்து மகிழ்ச்சி அடைவீங்க. முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். உங்களுடைய பணிக்கான சிறந்த பலன்களை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வாய்ப்புகள் இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்கும். உங்களுடைய உணர்வை நகைச்சுவையான மற்றும் உங்கள் துணையிடத்தில் அதை வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் அன்பு வெளிப்படக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் சரளமாக காணக்கூடிய நாள். சிறந்த முறையில் பணத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. ஆரோக்கியத்தில் சிறந்த மாற்றம் காணக்கூடியதாக இருக்குது. சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்களை மேம்படக்கூடிய ஒரு நாள். சாதகமான பலன்கள் கிடைக்க முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பயணங்களுக்கான வாய்ப்பு உள்ளது. பணியை பொறுத்தவரை இன்று உற்சாகமான நாள். உங்களின் உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற பண வரவு காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் கலகலப்பாக பழக வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அனுசரணையான போக்கை பராமரிக்க வேண்டியது நல்லது. இன்று பணப்புழக்கம் அதிக அளவில் காணக்கூடிய நாள். பண வரவு அதிகமாக இருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆற்றல் அதிகரித்து காணக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இறை வழிபாடு, ஸ்லோகம், மந்திரம் போன்றவற்றின் மூலம் இன்றைய ஆற்றல் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இன்று உங்களுடைய செயல்களை சிறப்பாக இருக்க அவற்றை நீங்கள் திட்டமிடுங்கள். பணிகளை முறையாக திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலம் நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். உங்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும் வார்த்தைகளில் ஆறுதல் அளிக்கும் வகையில் இருக்காது.
இன்று இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணத்தை திட்டமிட்டு பராமரிக்க வேணும். செலவினங்கள் அதிகரித்து காணக்கூடிய நாள். காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள் அல்ல. முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடாது அல்லது தள்ளி போடவே கூடாது. நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலம் உங்களுடைய விருப்பப்படி செயலாற்றலாம். கடினமாக உழைத்தாலும் அதற்கான பாராட்டு உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணிகள் கடினமாக காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய மனநிலையை பொறுத்து செயல்கள் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணம் சேர்ப்பதற்கான குறைந்த வாய்ப்புகளை இருக்கு. இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைவான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சளி மற்றும் இரும்பலுக்கான வாய்ப்பு உள்ளது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய நாள். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் பிரகாசிப்பீங்க. உங்களுடைய பணிகளில் நீங்கள் மிகுந்த திருப்தி காணக்கூடியதாக இருக்குது. மேலதிகாரிகள் மற்றும் உங்கள் கீழ் பணிபுரிவரிடத்துல ஆதரவு காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு பராமரிக்க இன்றைய நாள் சிறந்த ஒரு தகவல் பரிமாற்றம் காரணமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிறத்தன்மையுடன் காணப்படுவீங்க. இதனால் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த இன்று உங்களுடைய செயல்களில் வெற்றி பெறலாம். உங்கள் பொறுப்புகளை திறமையாக செய்வதே இன்று உங்களின் குறிக்கோளாக இருக்கு. பணியில் உங்களுடைய ஆற்றல்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய திறமைகள் பாராட்டும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல சிறந்த தகவல் பரிமாற்றம் கொண்டிருப்பீங்க. இதனால் உங்கள் துணையிடத்துல உறவை புரிந்து கொள்வீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்று நிதி நிலைமை சௌகரியமாக இருக்கு. உங்களின் நிதியை பொறுத்தவரை பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணத்தை திறமையுடன் நீங்கள் பயன்படுத்துவீங்க. இன்று சிறந்த ஆரோக்கியம் காணக்கூடிய நாள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உறுதியுடன் இருக்க வேணும், கவனமுடன் செயலாற்ற வேணும். தைரியமாகவும் துணிவாகவும் இருக்க முயற்சி செய்யுங்கள். பணி சுமை காரணமாக மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிவிடத்தில் சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது.
உங்கள் துணையிடத்தில் சில சௌகரியமான உணர்வுகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற கவலைகளுக்கு ஆளாகுவீங்க. இதனால் பதட்டமும் தலைவலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.